காங்கிரஸ்காரன் பதினாலுல இருந்து ஒண்ணுக்கு வந்துட்டான். இப்ப யோசிக்கிறான், நிக்கலாமா வேணாமா? இந்த மாதிரி ஒரு புதுச்சேரி, இந்த மாதிரி ஒரு பிரசிடென்ட் செல்வ கணபதி, இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏங்க நீங்க எல்லாம் இருந்து இருக்கும்போது புதுச்சேரி ஜெயிக்கிறத விடுங்க, புதுச்சேரி ஜெயிக்கிறத விடுங்க, புதுச்சேரியில ஆப்போசிஷனுக்கு டெபாசிட் வராம பண்ணுவோம் நம்ம. அந்த ஒரு சக்தி நம்மளுக்கு இருக்குது. Thank you. அங்க புதுச்சேரியில போய் என்னப்பா பண்ணுவேன்னு கேட்டாரு. நான் ஒரு சின்ன கதையை சொன்னேன், உங்களுக்கும் சொல்லிடுறேன். இந்த மேனகா காந்தி அவங்க மினிஸ்டர் இருக்கும்போது ஒரு கானூன் எடுத்துன்னு வந்தாங்க, அனிமல்ஸை யூஸ் பண்ணக்கூடாது சர்க்கஸ்ல. சரிட்டு ஒரு சர்க்கஸ்காரர் அவர்கிட்ட ஒரு பத்து பன்னெண்டு புலிங்க இருந்துச்சு, அதை காட்டில் போய் விட்டார். ஒரு பதினஞ்சு இருபது நாள் விட்டு போய் பார்த்தா, ஆனா நான் புதுச்சேரியில பார்த்தேன், வேட்டை ஆடுற புள்ளிங்க யாருன்னா இங்க உட்கார்ந்து நிற்கிறானுங்க. நீங்க ஆடுற வேட்டை நீங்க ஆடின வேட்டையுடைய ரிசல்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ்காரன் பதினாலுல இருந்து ஒண்ணுக்கு வந்துட்டான். இப்ப யோசிக்கிறான், நிக்கலாமா வேணாமா? நம்ம சிஎம் நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. உங்க எல்லாரும் சார்பாக பாரதிய ஜனதா பார்ட்டி புதுச்சேரி, பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பாக அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்றேன் நான். அவரு கேண்டிடேட் பிஜேபி கேண்டிடேட் தான் நிக்கணும் அவரே நிச்சயம் பண்ணியிருக்காரு. மோடி மீண்டும் வரணும். நம்மள எல்லாருக்குமே தெரியும், வந்தே வரணும். போன தடவை மோடி வந்தாரு, ஆனா பாதி புதுச்சேரி நம்ம யாரையும் எங்கேயும் அனுப்ப முடியல. இந்த டைமும் மோடி வருவாரு, அந்த நாட்டில் ஒருத்தர் புதுச்சேரிக்காரர் இருந்தே இருப்பாரு. நீங்கெல்லாம் வேட்டாடுற புலிகள், உங்களை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி என்னன்றாங்க சொல்ல முடியாது, எனக்கு ஒரு மாதிரி அக்கறை உங்க மேல. இந்த மாதிரி ஒரு புதுச்சேரி, இந்த மாதிரி ஒரு பிரசிடென்ட் செல்வ கணபதி, இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏங்க நீங்க எல்லாம் இருந்து இருக்கும்போது புதுச்சேரி ஜெயிக்கிறத விடுங்க, புதுச்சேரி ஜெயிக்கிறத விடுங்க, புதுச்சேரியில ஆப்போசிஷனுக்கு டெபாசிட் வராம பண்ணுவோம் நம்ம. அந்த ஒரு சக்தி நம்மளுக்கு இருக்குது. Thank you.
Pradhan Mantri Fasal Bima Yojana, we have distributed relief for nine thousand one hundred thirty-seven people of more than forty, around fourteen crore rupees.
Prime Minister Fasal Yojana.
But in P M Kisan Yojana, P M Kisan Yojana, Which we give six thousand rupees every year to the farmers. We have given more than one point one lakh farmers, that is around more than twenty-five crores we have distributed only in Puducherry.
பாரத பிரதமர்
Fishery is an important thing in the in this part, and in our government, many separate fishery ministry is established.
நம்முடைய பாரத.